அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு திருச்சி அரசு ஐடிஐ திருவெறும்பூரில் சேர இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தலைப்பில் ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து விண்ணப்பங்கள் திருச்சி ஐடிக்கு வரவேற்கப்படுகிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதே போல் திருச்சி ஐடிஐயில் சேர்ந்தால் என்னென்ன பெனிஃபிட்டெல்லாம் அரசாங்கம் மூலமாக நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஒரு டெக்னிக்கல் கோர்ஸை வந்து ஃப்ரீயாக படிக்கணும், ஒரு மெக்கானிக்கல் கோர்ஸை ஃப்ரீயாக படிக்கணும், அவனுக்கு பிடிச்ச மெக்கானிக்கல் கோர்ஸை வந்து ஃப்ரீயாக படிக்கணும், செலவே இல்லாமல் படிக்கணும், எல்லா சலுகைகளும் அரசாங்கம் மூலமாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து திருச்சி அரசு ஐடிஐ திருவெறும்பூரை தேர்ந்தெடுத்து அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து நிச்சயம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதில் கொடுத்துருக்கோம் எட்டு பத்து பன்னிரெண்டு படித்த மாணவர்களுக்கு எவ்வித செலவுமின்றி தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடிய அளவிற்கு திறன் வாய்ந்த தொழிற்கல்வியை வந்து அரசு சலுகைகளோடு, சரியா, திருச்சி கவர்மெண்ட் ஐடிஐயில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சரியா? இது இன்றைக்கி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் என்ன செய்யலாம், விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த தகவலை உங்கள் த நண்பர்களுக்கெல்லாம் தெரிவிச்சிங்கன்னா பத்து எட்டாவது படித்தா இருந்தாலும் சரி, பத்தாவது படிச்சிருந்தாலும் சரி, பன்னெண்டாவது முடிச்சிருந்தாலும் சரி, அவங்க டெக்னிக்கல் கோர்ஸு அரசாங்க சலுகைகளோடு படிக்கணும் அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐ செலெக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச தொழிற்கல்வியை தேர்ந்தெடுத்து சூப்பராக படிக்கலாம்ன்ற கான்செப்ட் தான். ஓகேவா? அதனால் இந்த தகவலை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். மேலும் என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னா, திருச்சி ஐடிஐயில் அப்படி கவர்மெண்ட் ஐடிஐயில் சேர்ந்தால் என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கட்டணமே கிடையாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அரசாங்க தொழிற்பயிற்சி நிலையங்களில் கல்வி கட்டணம்ன்ற கட்டணமே என்னது கிடையாது. அதிகபட்சமாக ஒரு அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் நூறுரூவா நூற்றம்பது ரூபா வாங்குவாங்க. அதுக்கு மேலே கட்டணமே கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாமே அரசாங்க சலுகைகள் மட்டும்தான். அதனால் இது ஒரு பெரிய வாய்ப்பு, பயன்படுத்துங்க. ரெண்டாவதாக திருச்சி ஐடிஐயில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா பயிற்சியில் சேர்ந்த மாதம் முதல் நீங்கள் சேர்ந்த மாதத்துலேருந்து உங்களுக்கான கல்வி உதவித்தொகை எழுநூற்றம்பது ரூபா கொடுப்பாங்க. சரியா? மாதம் மாதம். அது நீ ரெண்டு வருஷ கோர்ஸ் படிச்சு படிக்கிறீன்னா ரெண்டு வருஷமும் மாதம் மாதம் தருவாங்க. ஒரு வருஷ கோர்ஸ் எடுத்து படிக்கிறீன்னா ஒரு வருஷமும் அந்த பன்னெண்டு மாதமும் மாதம் மாதம் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து என்ன சலுகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு இந்த பஸ் பாஸ் வேணும், உங்கள் ஊர்லேருந்து போய் வர்றதுக்கு ஃப்ரீயான பஸ் பாஸ் வேணும் அப்படின்னா அதுவும் வந்து இலவச பஸ் பாஸை வந்து அந்த போக்குவரத்து கழகம் மூலமாக வாங்கி உங்களுக்கு அரசு ஐடிஐ மூலமாகவே உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். இதுவும் இலவசம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஐடி திருவெறும்பூர் சேர்ந்தீங்கன்னா பாட புத்தகங்கள் எல்லாமே இலவசம். நீங்கள் அந்த ட்ரேடில் இப்போ ஒன் இயர் ட்ரேடாக இருக்கலாம் அல்லது டூ இயர் ட்ரேடாக இருக்கலாம். ஓராண்டு ஓராண்டு படிப்பு அல்லது ஈராண்டு படிப்புன்னு சொல்கிறோம். இந்த படிப்புகளுக்கு தேவையான பாட புத்தகங்கள் எல்லாமே ஃப்ரீ. சரியா? அது நீங்கள் சேர்ந்ததுமே உங்களுக்கு அந்த பாட புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் சேர்ந்தீங்கன்னா வரைபடத்திற்கு வரைபட பாடத்திற்கு தேவையான அந்த வரைபட கருவிகள், அதாவது என்ஜினியரிங் டிராயிங் இருக்குல்ல, அந்த சப்ஜெக்ட்டுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்டு, பேசிக்கு டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதுவும் இங்கே இலவசம்தான். அதுக்கடுத்து திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா சீருடைகள், ஐடிஐக்கு தேவையான அந்த சீருடை இருக்குல்ல, யூனிஃபார்ம், அது வந்து என்ன செய்வாங்கன்னா ரெண்டு செட்டு கொடுப்பாங்க. தையக்கூலியும் சேர்த்தே உங்களுக்கு கணக்கில் வந்து கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. அப்போ சீருடையும் கொடுத்து தையக்கூலியும் கொடுத்துருவாங்கன்ற தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து திருச்சி திருவெறும்பூரில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா சைக்கிள் இலவசம். சரியா? சைக்கிள் ஏற்கனவே வாங்காத பசங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சேர்ந்ததும் சைக்கிள் இலவசமாக கொடுக்கப்படும். அடுத்து திருச்சி திருவெறும்பூரில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா என்னென்னா காலணிகள், லெதர் ஷூஸ் இருக்குல்ல, உங்களுக்கு ட்ரைனிங் அப்போ ப்ராக்டிக்கல் அந்த ஒரு தொழிற்சாலையை சார்ந்த பயிற்சிகள் கொடுக்கும்போது இயந்திரங்களை இயக்கும் பொழுது கால் பாதுகாப்பிற்காக இந்த லெதர் ஷூவையும் என்ன செய்கிறாங்கன்னா இலவசமாக கொடுக்குறாங்க. அடுத்து திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா படிப்பு முடிய இரண்டு மாத காலத்திற்கு முன்னதாகவே டிஎஸ்டி அலுவலகம் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டு ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. அங்கே என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் எந்த கம்பெனியில் வந்து அப்ரண்டிஸுக்கு விரும்புகிறீங்களோ அந்த கம்பெனிகளை பூரா இந்த அப்ரண்டிஸ் மேளா, வேலை பழகுனர் பயிற்சி மேளா மூலமாக என்ன செய்வாங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி நக நடத்தி உங்களுக்கு பிடித்த எல்லா கம்பெனிகளுக்கும் நீங்களே நேரடியாக சென்று அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அந்த சேலரி பேக்கேஜோட அல்லது ஸ்டைஃபண்டோட அப்ரண்டிஸ் பயிற்சிக்கான ஆணையம் வந்து இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு ஐடிஐ மூலமாகவே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு பெரிய வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. சரியா? நீங்கள் அப்ரண்டிஸுக்கு தேடணும்னு அவசியமே கிடையாது. ஐடிஐ வளாகத்துக்குள்ளேயே அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சு உங்கள் கையிலே அந்த ஆணைகள் வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்னதாகவே உங்களுக்கு கொடுக்கப்படும்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் சேர்ந்தீங்கன்னா படித்து முடித்து நீ வெளியேறதுக்கு ரெண்டு மாதம் இருக்கும் பொழுதே முன்னணி நிறுவனங்கள் அப்படின்னா பெரிய பெரிய தொழிற்சாலைகள், லிமிட்டட் தொழிற்சாலைகள், உதாரணத்துக்கு நம்ம ராணேவாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியாக இருக்கட்டும், டைட்டானாக இருக்கட்டும், எம்ஆர்எஃப் டயர் கம்பெனியாக இருக்கட்டும், இப்படி உதாரணங்கள் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் வரிசையாக. லிமிட்டட் தொழிற்சாலைகள் அதில் பன்னெண்டாயிரம் டு பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரியில் நீ விரும்புனா அங்கே வேலை வாய்ப்பு ஆணைகளை பெற்று உங்களுக்கு வேலை உறுதி செய்து அந்த ஆணைகள் வந்து உங்கள் கையிலே வழங்கப்படும். சரியா? இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் படித்து முடிச்சிட்டேன், நான் இன்னும் போய் வேலை தேடுறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா ஐடிஐலே அதுக்கு ஒரு தனி விங்கே செயல்படுது. நம்ம டிஎஸ்டி ஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் நம்ம ஐடிஐக்குள்ளே பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் மூலமாக இந்த கம்பெனிகள்லாம் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி மேனேஜிங் டைரக்டர் எல்லாருக்கிட்டையும் கேட்டு பேசி அவங்க மூலமாக இங்கே கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தி உங்களுக்கு இந்த படித்து முடிஞ்சு வெளியேறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அந்த கம்பெனியில் வேலை வாய்ப்புக்கான உத்தரவாத ஆர்டர்களை உங்கள் பேர் போட்டு என்ன செய்வாங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் தேடாமல் உங்கள் இருக்கிற இடத்துலையே வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற செயல்பாட்டுமே பிளேஸ்மெண்ட்டு அப் செல் அப்படின்னு தனியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க அந்த அலுவலர் வந்து உங்களுக்கு ஆணைகளாக பெற்றுத் தருவார் என்பதையும் தெரிஞ்சுக்குங்க. அதனால் வேலை தேடணுன்ற அவசியமே கிடையாது. திருச்சி ஐடிஐயில் சேர்ந்தீங்கனாலே அப்ரண்டிஸ் பயிற்சிக்கும் அவங்களே ஆர்டர்களை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்றாங்க. அதே போல் நீ வந்து அப்ரண்டிஸ் இல்லை, நான் அந்த பெர்மனெண்ட்டாக வேலைக்கு போகணும் அப்படின்னா கூட வேலை வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கோ அந்த கம்பெனிக்கிட்ட பேசி அதற்கான ஆணைகளையும் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு உங்கள் கையிலே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்றாங்க. நீ விருப்பப்பட்ட கம்பெனியில் போய் உனக்கு ஊதியம் எங்கே பிடிச்சிருக்கோ, எங்கே சம்பளம் சரியாக கொடுக்குறாங்கன்னு நீ நினைக்கிறியோ அதுக்கு அந்த கம்பெனியில் போய் நீ தொடர்ந்து பணி செய்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம்ன்றதை இதன் மூலமாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்து பாருங்கள், தொழிற்சாலைகளில் வந்து இன்றைக்கி இருக்கிற தொழிற்சாலைகளில் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குது, அங்கே எப்படியான எப்படி தொழிற்சாலைகளுக்குள்ளே வேலை நேரடியாக நடந்துக்கிட்டு இருக்கின்ற அந்த திறன் வாய்ந்த பயிற்சி பயிற்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காண்டி திருச்சி ஐடியிலன்னு சரி கவர்மெண்ட் ஐடியில் அப்புறம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆன் ஜாப் ட்ரைனிங். நீங்கள் படித்து முடித்ததும் ஒரு வேலைக்கு போகிறீங்க, அப்போ நீங்கள் படித்து முடித்த அந்த கோர்ஸ் சம்மந்தமான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அந்த தொழிற்சாலைகளில் வேலைகள் எப்படி இருக்கும், அடுத்து நம்ம எங்கே போய் வேலை பார்க்க போகிறோம், கம்பெனிக்குள்ளே வேலைக்கு போனோம்னா அந்த கம்பெனியோட உள்கட்டமைப்பில் என்ன மாதிரி வேலை கொடுக்குறாங்க, நம்மளுக்கு என்ன மாதிரியான ரோல் மாடல் அங்கே, நம்ம என்ன வேலையை பற்றி அங்கே தெரிஞ்சுக்கிற போகிறோம், அங்கே போனால் நம்ம லைவாக என்ன மாதிரி வேலைகளை பார்ப்போம் அப்படின்றத நீங்கள் நேரடியாக தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காண்டி ஆன் ஜாப் ட்ரைனிங்கிற ஒரு செயல்பாட்டையும் இங்கே செயல்படுத்துகிறாங்க. ஓ அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படிக்கும்போது ஒரு மூணு வாரத்துக்கு நாலு வாரத்துக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்களை தொழிற்சாலைக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. தொழிற்சாலைக்குள்ளேயே கூப்பிட்டு போய் அங்கேயே தொழிற்சாலைக்குள்ளே உனக்கு வந்து நேரடியாக அங்கே செய்யக்கூடிய வேலைகள்லாம் நீ பார்க்க முடியும், நீ அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த வேலையை நீ ட்ரைனிங் எடுத்துக்கிற முடியும். அதன் மூலமாக ஃப்யூச்சரில் நம்ம எப்படி தொழிற்சாலைக்குள்ளே வேலை செய்ய போகிறோம், எப்படியெல்லாம் உள்ள கட்டமைப்பில் வேலைகள் நடக்குது, நம்ம இந்த ம என்ன அந்த தொழிற்சாலைகளுக்கு போனோம் உள்ளே போனோம்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான வேலைகள்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துலேயும் உனக்கு வேலை வாய்ப்பில் அந்த தொழிற்சாலைகளுக்குள்ளே நடக்கிற வேலைகளில் கஷ்டம் இருக்குமா, ஈஸியாக இருக்குமான்ற அந்த பய உணர்வெல்லாம் போக்குறதுக்காண்டி இந்த ஆன் ஜாப் ட்ரைனிங் அப்படின்ற பயிற்சியும் ஐடிஐ மூலமாகவே நீ படித்து முடித்து வெளியேறதுக்குள்ளே நாங்கள் தொழிற்சாலைக்குள்ளே கூட்டு போய் உனக்கு இந்த ட்ரைனிங்கையும் நாங்கள் கொடுத்துட்றோம். ஆகவே நீ வந்து தொழிற்சாலையும் நேரடியாக பார்க்க முடியும், அங்கே நடக்கிற செயல்பாடுகளையும் பார்க்க முடியும், உனக்கு என்ன வேலை வாய்ப்புகள் உள்ளே இருக்குது, நீ எப்படி வேலை பார்ப்புன்ற டீட்டெயிலையும் பயமில்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கான பெரிய வாய்ப்பையும் திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் என்ன செய்கிறாங்க, கவர்மெண்ட் ஐடிஐயில் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த தகவலெல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இங்கே வந்து வந்து நீ அட்மிஷனுக்கு வந்தீங்கன்னா நீ உனக்கு பிடிச்ச தொழிற்பிரிவுகளை உன்னோட மார்க் அடிப்படையிலையும் கலந்தாய்வு முறையிலையும் இடஒதுக்கீடு அடிப்படையிலையும் என்ன செய்யலாம் அப்படின்னா தேர்ந்தெடுக்கலாம். நீயே வந்து நேரடியாக அட்மிஷன் டேட்டில் அப்ளிகேஷன் போட்டிருந்து கலந்தாய்வுக்கு வந்துட்டின்னா உனக்கு பிடிச்ச ட்ரேடு உன் நண்பர்கள்ட்ட விசாரிக்கலாம், அல்லது உனக்கு ஏற்கனவே படித்த பையன்கிட்ட விசாரிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஐடி வளாகத்துக்குள்ளே உனக்கு தெரிஞ்ச ஆசிரியர்கள் இருப்பாங்க, அங்கேயே விளக்கம் கேட்டாலும் சொல்லுவாங்க. எல்லாருமே தொழிற்கல்வியை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவாங்க. கேட்ட பிறகு உனக்கு பிடிச்ச ட்ரேடை நீ எடுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து இவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆகவே உனக்கு பிடிச்ச ட்ரேடை நீயே தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே போல் இங்கே திருச்சி கவர்மெண்ட் ஐடிஐயில் சேர்ந்தீங்க, திருவெறும்பூரில் சேர்ந்தீங்க அப்படின்னா அங்கே பாடத்திட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லை. நீ வந்து இந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குன்னா தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அப்போ ரெண்டு வழியை ரெண்டு வழியிலையும் அவங்க புத்தகங்கள் கொடுப்பாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷில் படிக்கலாம், தமிழில் வேணும்னா தமிழில் படிக்கலாம். ஆகவே உனக்கு பிடித்த மொழியில் பாடத்தை க தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னாலும் பயம் இல்லாமல் உனக்கு பிடிச்ச மொழி தமிழ் தான் தெரியும் அப்படின்னா தமிழ் புக்கிலே நீ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால் ஃபுல்லாக படித்து அந்த தேர்வு வரைக்கும் என்ன செய்யலாம், தமிழ்லே எழுத முடியும். அதுக்கு அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் உனக்கு உதவியாக இருப்பாங்க. கண்டிப்பாக உனக்கு இந்த பாடத்திட்டத்தை பொறுத்தளவுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. உனக்கு தெரிஞ்ச மொழியிலே பாட புத்தகங்கள் வழங்கப்படும். சரியா? இதையும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் தப்பு இப்போ வந்து நினைப்பாங்க ஐடிஐக்குள்ளே போய் படிச்சுட்டா அங்கே என்ன மாதிரி ட்ரைனிங் இருக்கும் அப்படின்னு. இப்போ இருக்கிற நிலைமைக்கு இன்றைக்கி காலகட்டத்துக்கு என்னென்ன தொழிற்சாலைகள் இருக்கோ அந்த தொழிற்சாலைகளில் அதிநவீன இயந்திரங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாமே திருச்சி அரசு ஐடிஐ திருவெறும்பூரில் இருக்குது. நீ நேரடியாக அட்மிஷனுக்கு முன்னாடி உள்ளே வந்து சுற்றி கூட பார்க்கலாம். உள்ளே என்னென்ன மிஷினரிஸ் இருக்குது, எவ்வளோ மிஷினரிஸ் இருக்குது, இன்றைக்கி தகுந்த காலகட்டத்துக்கு ஏற்ற அதிநவீன இயந்திரங்கள் இருக்கா, எல்லாத்தையுமே நீ நேரடியாக பார்த்துட்டு கூட அப்ளிகேஷன் போடலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே வந்து ஆரம்ப காலத்தில் பயன்பட்ட இயந்திரங்கள் முதல் ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் என்ன இயந்திரம் வரப்போதோ அந்த இயந்திரத்தை கூட என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னா திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் பயிற்சிக்காண்டி தயார் நிலையில் தான் இருக்குது. நீ ஆரம்பகால இயந்திரங்களிலிருந்து இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய இந்த சிஎன்சி இயந்திரங்களாக இருக்கட்டும், எந்த இயந்திரத்தில் வேணுனாலும் அதிநவீன முறையில் கூட நீ என்ன செய்யலாம்னா படிக்கும்போதே பயிற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த திருச்சி திருவெறும்பூர் ஐடிஐயில் முறையாக இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறணும். கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன் போட்டு இந்த மாதிரி விஷயங்களை பூரா நான் சொன்ன இந்த விஷயங்களை பூரா கண்டிப்பாக உங்கள் மாணவர்களுக்கு ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இவ்வளவு வாய்ப்புகள் வந்து அங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் மேலும் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து பாட புத்தகங்கள் கொடுப்பாங்க, தமிழில் கொடுப்பாங்க, இங்கிலீஷில் கொடுப்பாங்கன்னு சொன்னேன். இது இல்லாமல் இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உன்னோட செல்ஃபோனுலேயே என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாட புத்தகங்களை கேள்வி பதில் வினா விடைகளாக இந்த கரெக்டான ஆன்சரை தேர்ந்தெடுக்கிற இந்த அப்ஜெக்டிவ் டைப்பு, ஒரு கேள்வி கொடுத்து நாலு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு ஆன்சரை நீ தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி கேள்வி பதிலாகவும் ஒரு நிமி ஆப் அப்படின்ற ஒரு ஆப்பு மூலமாக அதிநவீன முறையில் உன்னோட செல்லுலேயே என்ன செஞ்சிடறாங்கன்னா அப்டேட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ தமிழில் படிக்கணும்னாலும் சரி இங்கிலீஷில் படிக்கணும்னு சரி புக்கை எடுத்து தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த நிமி ஆப் மூலமாக உன் செல்லு கையில் இருக்குல்ல, இந்த செல்லு மூலமாகவே நீ தமிழ்லேயும் படிக்கலாம் இங்கிலீஷ்லேயும் படிக்கலாம். கேள்வியும் கொடுத்துருப்பாங்க, விடையும் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ள அதில் வந்து நீ ரொம்ப ஈஸியாக தமிழ் வழியில் படித்து தெரிஞ்சுக்கிறலாம், ஈஸியாக வந்து நீ பாஸ் பண்ணிடலாம். அப்போ உனக்கு தெரிஞ்ச மொழியில் கணினி வாயிலாகவும் பாட நட பாடத்திட்டங்களை உனக்கு கொடுத்துருக்காங்க செல்லு மூலமாகவும். ஓகேவா? பாட புத்தகங்கள் வாயிலாகவும் கொடுக்குறாங்க. இது ரெண்டுமே எல்லாமே இலவசம்தான் உனக்கு. சரியா? இது வந்து நான் செல்லுலே படிக்கணும்னாலும் நீ படிக்கலாம், இல்லை புத்தகத்தை எடுத்து படிக்கலாம், இல்லை எக்ஸாம் காலுக்கு எக்ஸாமில் வர்ற கொஸ்டின் பேட்டர்ன் பூரா எனக்கு தெரியணும், கொஸ்டின் பூரா என்ன எக்ஸாமுக்கு என்ன மாதிரியான கொஸ்டின் வரும் அப்படின்றது பூரா உனக்கு தெரியணும்னா இந்த ஆப்பில் போனேன்னா நீ இந்த ஓராண்டு பயிற்சியாக இருக்கட்டும் ஈராண்டு பயிற்சியாக இருக்கட்டும் அது சம்மந்தமான பாடத்திட்டங்கள் தமிழ் வழியிலையும் இங்கிலீஷ்லேயும் தெளிவாக ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க ஆன்சரோட. நீ உன் செல்லுலேயே ஈஸியாக படிச்சுக்கிற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க இந்த திருச்சி அரசு ஐடிஐ திருவெறும்பூரில் நீ சேர்ந்தீங்கன்னா. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த பார்த்த சலுகைகள் இவ்வளோ சலுகை கொடுத்துருக்காங்க. சரியா? எல்லாமே ஃப்ரீ தான். அரசு உண்மையிலே ஒரு அரசு ஐடிஐயில் நீ சேர்ந்தீங்கன்னா நீ வந்து ஆர்வமாக படித்து நீ ஒரு வேலையில் போய் சேரணுன்றதை இந்த திருச்சி அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தோட முக்கிய நோக்கமேவும். ஓகேவா? வேலை வாய்ப்பை தேடணும்னு அவசியம் கிடையாது. அதை போல் படிக்கும்போது கஷ்டமே கிடையாது. அதை இந்த மாதிரி சூழ்நிலைகளை பூரா திருச்சி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் திருவெறும்பூரில் உங்களுக்காக நிறைவாக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக தொழிற்கல்வி படிக்கணும், அப் காசு செலவு இல்லாமல் ஒரு தரம் வாய்ந்த தொழிற்கல்வியை படிக்கணும், நேரடியாக இயந்திரங்களை பயிற்சி பெறணும், நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னா திருச்சி திருவெறும்பூர் ஐடியை தேர்வு செய்யுங்க. அங்கே விண்ணப்பிங்க. அங்கே விண்ணப்பம் செஞ்சு சரியான நேரத்தில் கலந்தாய்வில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச அந்த தொழிற்கல்வியை பயின்று உங்கள் வாழ்க்கையில் சரியான வேலைக்கு போகணுன்றதான் எங்களோட ஆசை. இந்த தகவலை வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு பூரா சொல்லுங்கள். அதே போல் திருச்சி திருவெறும்பூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் ஒன்று ரெண்டு சலுகை கிடையாது தம்பி. நீ வந்து சேர்றதுலேருந்து கட்டணங்க, கல்வி கட்டணம்ன்ற பேரில் எதுவுமே கிடையாது. Bus pass free, dress free, shoe free, பாட புத்தகம் ஃப்ரீ, டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஃப்ரீ, மாதம் எழுநூற்றம்பது ரூபா ஸ்டைஃபண்டு ஃப்ரீ. அதே போல் ஆன்லைன் கிளாஸு, நீ வந்து ஆன்லைன்லேயே கிளாஸு பார்க்கணும்னாலும் அதுக்கும் வந்து ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் ஆரம்ப காலத்தில் இருந்து இந்த காலத்து வரைக்கும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இயந்திரங்களில் பயிற்சி எடுக்கணும்னாலும் ஸ்டார்டிங் வந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய இயந்திரங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய வாய்ப்பு தான். இந்த தகவலை பூரா இவ்வளோ சலுகைகளை வந்து தமிழ்நாடு அரசு இந்த அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மூலமாக மாணவ மாணவிகளுக்கு இதை கொடுக்குறாங்க. இதில் ஜென்ஸு மட்டும்தான் கிடையாது, லேடிஸும் படிக்கலாம். ஏஜ் லிமிட்டே கிடையாது. நீங்கள் தொழிற்கல்வி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திருச்சி திருவெறும்பூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையை தேர்ந்தெடுங்க. எல்லா மிஷின்லேயும் ட்ரைனிங் எடுக்க முடியும், பயிற்சி பட பயிற்சி பெற முடியும். அதே நேரத்தில் எந்த தொழிற்சாலைக்கு நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதே தொழிற்சாலைகளை கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக உங்களுக்கு இந்த வளாகத்துக்குள்ளேயே அவங்க வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்ரண்டிஸ் போனோம்னாலும் அதையும் அவங்களே ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஆகவே உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த வகையிலெல்லாம் இந்த திருச்சி திருவெறும்பூர் ஐடி உதவியாக இருக்கும் என்பதை இதுக்கு முன்னால் படித்த மாணவர்களை கூட மாணவர்கள்ட்ட கூட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்துங்க. அதே போல் இந்த வீடியோவை யாராவது நண்பர்கள், நம்ம மாணவர்கள் யாரும் பார்த்தாலோ, நம்ம நண்பர்கள் உறவினர்கள் யாராவது பார்த்தா கண்டிப்பாக ஒருத்தருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு அது யூஸாக இருக்கலாம். அதனால் இந்த ஒரே ஒரு ஹெல்ப்பை மட்டும் நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். எல்லா மாணவர்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணும். முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணிங்கன்னா அந்த பையங்களுக்கு இவ்வளவு சலுகை இருக்குது, ஃப்ரீயாக வந்து அரசு தொழிற்சி நிலையங்களை தொழிற்பயிற்சி நிலையங்களில் இவ்வளவு சலுகையோட ஒரு டெக்னிக்கல் பயிற்சிகளை கொடுக்குறாங்கன்றது போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமது மாணவர்களுக்கு. இந்த தகவலை கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவீன்ற நம்பிக்கையோடு, பயிற்சி முயற்சியுமே வாழ்க்கையில் வெற்றி தரும். ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை தரத்திற்கு தேவையான வேலைக்கு சென்றடையணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை உங்கள் முன்னாடி வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.